மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
சுட்டும் வேலி சுடரே சுற்றும் வேலி சுடரே என் உலகம் உன்னை சுத்துதே. சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி கொண்டதே.
யார் அது? இவளா? ஆமா ஆமாண்ணே, அவதான் அவதான். உண்மைதான் நினைக்கிறேன்.
மொட்டையாத்தோ, ஒரு விஷயம் கேள்விப்பட்டதே, உண்மைதானா? அப்புறம் அடி, அதுல என்ன டவுடு? நெருப்பு இல்லாம புகையுமா? அடி சும்மா இரு, சும்மா இரு, வர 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 வர. அடியே கிட்டக்க வாமடி. அது வந்து அடி சண்டாளி நெசந்தானத்தா இருக்கும் இருக்கும் இருக்கும். பார்த்தாதான் தெரியுதுல ஆளு நடவடிக்கைய பார்த்தா. எம்புட்டு குப்பை கூட்டுனால அழுதாலும் பிறகுனால அரை மணி நேரம் தாக்கு பிடிக்குது இல்ல, அம்புட்டு உளுந்து தலையுதே எம்மா. ஐயே, அடி அடி, என்னதான் புரடியில கண்ண வச்சுக்கிட்டு வருவே? vanarosa எருமை கிடான்னு சொல்றது சரியா தான் இருக்குது. அப்ப கணக்குக்கு புரடியில பார்த்துட்டு அங்கடே திரும்பிக்கிட்டு வர்றேன்.
ஐயோ சாரிக்கோ சாரிக்கோ, சாரி சாரி சாரி. அதானே பார்த்தேன், என்னடா பஞ்சு மத்தியில போய் விழுந்துட்டோமோ, முதுக்கு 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 முதுக்குன்னு இருக்குதேன்னு நினைச்சேன். நீ தானா அது? சரி சரி சரி, மன்னிச்சுக்க.
அதுவே சரிதே. அப்ப vanarosa உன்னை எருமை கிடான்னு சொல்றதும் சரியாத்தே இருக்குது. நான் கூட ஏன்டி இப்படி சொல்றேன்னு கேட்டிருக்கேன். எரும மாடு கணக்கா தான் இருக்கிற வந்து இப்படியா மோதுவே, மனசு குளிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இப்படியா மோதுவே, நிமிர முடியல அந்த முதுகு.
அக்கோ நீனுமா அந்த பக்கிதான் ஏதாவது என்னை சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கனா? நீனுமா நெட்டவள்ளிங்கிற பேரை நெட்டுன்னு மாத்தினியே, இனி நெட்டுங்கிறத எருமைக்கிடான்னு மாத்திருவே போல நீங்க பார்த்தா. அப்படிதான் போன போக்கில் பார்த்தா நீங்க அதை தான் நோக்கமா வச்சிருக்கேன்னு தெரியுது.
சரிமடி, ஏன் அங்கிட்டே திரும்ப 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 அங்கிட்டே பாத்துட்டு வரவ?
இல்லக்கா, இந்த நெட்டுவை பார்த்தா எப்போதும் அவன் கம்முன்னு கப்பு சுப்புன்னு ஆயிருவாங்க என்னை வழியில பாக்குறவங்க எல்லாம் பாக்குறவளுகெல்லாம். ஆனா இன்னைக்கு என்னமோ டிஃப்ரெண்டா இருக்குதுக்கா எல்லாம். நான் வர்றேன் என்னமோ ஜோடி போட்டு ஜோடி போட்டு போட்டு குச்சு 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 குச்சுன்னு நம்மளை பார்த்தே பேசுற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும்ல. இவங்க வந்து கம்ப கண்டிஷனாக நம்மளை பற்றி பேசுறாங்கன்னு நம்மளுக்கு தோணும்ல உள் உணர்வு. அந்த உணர்வு என்னமோ எனக்கு அப்படியே இருக்குக்கா. யாரை பார்த்தாலும் நம்மளை பத்தியே பேசுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதுக்கா. ஏக்கா என்னவாக்கா இருக்கும், எதுக்கு பேசுறீங்க எப்படி?
இது காக்கா ஏமடி ஊர் 1008 பேசும், என்ன பேசுச்சு ஏது பேசுச்சு, நம்மள தான் பேசுறாங்களோ நம்மள தான் வைக்கிறாங்களோ, அதுக்கு கவனம் செலுத்தணும். மையி மண்டையை பிச்சுக்கிட்டு சாக முடியாதே. போவியா, போய் சோழிய பாப்பியா? எனக்கு சோழி கிடக்குது போ.
அதுவும் சரிதாக்கோ, அதுக்கு தான் நானும் தெரிஞ்ச பெரிய மனுஷி உன்னைய தேடி வந்தது. உன்னைகிட்ட வந்தாவே மனசு ஃப்ரீ ஆகி போயிருதேக்கா. சரிக்கா அக்கா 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 ப்ளீஸ்க்கா. அக்கோ துணிமணியா வாங்கி சேர்த்து வச்சிருக்கேன், நம்ம மாடல் மாடலாக தச்சு போடலாம்னு. அக்கா அதுக்கெல்லாம் தைக்கணும்க்கா. நல்ல பெஸ்ட் ஏன் உன் டெய்லர் இருந்தா கூட்டிட்டு போக்கா.
அடிமடி அடிமடி, ஏன் இப்படி தள்ளுறவ? தள்ளி இருக்காத முடி. அடி வேலை கிடக்குடி, அடி வேலையை பார்த்து போக முடியும். அடி வாரண்டி வாரண்டி, அடி விட்டுடி வாரண்டி, தள்ளாதடி. மாமனே உன்னை காணாம வட்டியில் சோறு உங்காம பாவினா பருத்து நாரா போனேனே. காகந்தா கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓட கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. ஒத்தர ஓட ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. அடியே அடியே, ஏம்படி ஏன் வீட்டுக்காரி? கேக்குது கேக்குது, கேட்காமல இருக்காக. என்ன சொல்லு கிழவி? அடியே, எப்படி சொல்றது? நான் ஒரு வசையா கேள்விப்பட்டேன். அது என்ன கேள்விப்பட்ட? யார் நீ? ஒரு வசையத்தை மனசுல வச்சுக்கிட்டு இருக்காளு, அதான் உனக்கு செட்டே ஆகாது கிழவி. என்னன்னு சொல்லி தொலை. அடியே அடி, இந்த வள்ளிக்குட்டி இனிமே நம்ம வீட்டு கேட்டுக்கு தான் வரக்கூடாது முடி. அந்த வசையா ஒரு ஜனமே வந்து சொல்லுது, வள்ளி வள்ளிக்குட்டி சரியில்லை அப்படி. ஏ கிழவி, ஏ டோராமண்ட, ஏய் அதுதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே. அது என்ன இப்ப எனக்கு அதுக்கு என்னப்ப? அடி பாவியலா, அப்ப கூட்டிக்கிட்டு சேர்ந்திருப்பாளுகளா? அடி, அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும் மாட்டேங்குது. அடியே, இந்த வசையமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இப்பதானே எனக்கு தெரியுது அவன் நடத்த சரியில்லாதவன்னு. சை, வா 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 வா. சை கிழவி, என்ன சொல்ற கிழவி? யாராவது ஏதாவது சொல்ற நினைச்சு இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வையி, பினாயிலுங்க பினாயிலு வாயில ஊத்தி விட்டு போய் பாத்துக்க. கிழவி என்ன சொல்ற கிழவி? அடியே, இதென்ன நான் சொல்றேன் அடி, ஊர ஜனமே தெரு பக்கம் தலை காட்ட முடியல முடி. ஊரே நாரி போய் இந்த விஷயம் தான் பேசிக்கிட்டு திரியிறாளுங்க. அப்படித்தான் என் காதுக்கு வந்துச்சு. அதுதான் நான் உன்னிட்ட கேக்குறேன். நான் போய் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டா திரியிறேன், உன்னைக்கிட்ட தான் முடி கேக்குறேன். நெசந்தானா முடி? ஐயோ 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 ஐயோ, என்ன கொடுமை இது! இது யார் கிளப்பி விட்டது? எப்படி இந்த பேச்செல்லாம் ஊருக்குள்ள? கிழவி வாயில அடிச்சுக்க, கிழவி வாயில அடிச்சுக்க. இது என்ன புது கதையா இருக்கு? அப்புறம் என்னமோ சொன்னியே, ஊரு தெருக்காடு முழுக்க இந்த பேச்சாதான் இருக்குன்னு. ஆமா, உனக்கு யாருதான் சொன்னா? உனக்கு எப்படித்தான் தெரியும்? யார் சொல்லி சொன்னா? எப்ப சொன்னா? ஐயா கடவுளே, அடி கடவுளே, அடி ஊரே தெரு தெருவா நின்று கூடி கூடி பேசுறாங்க முடி. இதுல யாரு சொன்னா எவர் சொன்னா நான் இன்னாருத்தே அன்னாருத்தே நான் கையை காமிக்க முடியும்? எல்லாருத்தே பேசுறாங்க. இது என்னத்த கொடுமை, ஊர் முழுக்கவா? அப்பந்தா அந்த மூதேவி இந்த சாலியா வந்துகிட்டு இருக்கு, ஆட்டம் போட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. ஐயோ, தண்ணிக்குள்ள இருந்தது வேற, சளி வேற பிடிச்சது, தும்மா வேற வருது. ஏ கிழவி, அங்க பாருவே, ஆட்டம் போட்டுக்கிட்டு வர்றது ஜாலியா. ஆ தடி போய் உனம. அடி அடி அடி, வீட்டுக்காரி, நான் கேட்கறது சொன்னேன் என்னை எதுவும் மாட்டி விட்டு போட்டு சொல்லி போறாத அப்படி என்னை ஆஞ்சு போட்டு போடுவாங்க ஆளு மயிரையே. நெட்டு நெட்டு.
நொட்டுக்கு என்ன வச்சிருக்க? பச்சையும் பலாகரமா செஞ்சு வச்சிருக்கீங்களோ? என்னன்னு சொல்லு சொல்லு.
அடியே அடியாலே என் வீட்டுக்காரி கேளுமடி, நைஸா கேளு. என் பேரை கீரை சொல்ல போறாத, அத்தாடி புள்ளாப்பா போயிரும். கேளு கேளு. அடியே பக்கி எருமைக்கிட நெட்டு ஊர் காட்டுக்குள்ள என்னென்னமோ உன்னை பத்தி பேசுறாங்களாம்ல, உனக்கு தெரியுமா?
ஏ ரோசாப்பு ரவிக்க காரி, ஊருனா அப்புறம் பேசதான் செய்யும், வாயினா நாலு வார்த்தை பேசதானே செய்யும். அடுத்தல பேசாம இருந்துருமா வாயி? அப்படிலாம் இருந்துட்டு அது நல்ல வாயாயிரும்ல. நார வாய் நாலும் தான் பேசும். அதுக்கு என்ன இப்ப அப்படி என்னதான் பேசுற போறாளுக? பேண்ட் சட்டை போட்டு திரியிறா, வீட்டுக்கு அடங்காதவ, ஊருக்கு அடங்காதவ, யாருக்கும் மரியாதை கொடுக்காதவ, மாமியார மதிக்க மாட்டா, புருஷன் பேச்ச கேட்காதவ, இவ பொம்பளையா அப்படித்தானே பேசுறாளுங்க. கடந்துட்டு போது பேசிட்டு போறாளுங்க, விட்டு தள்ளு. நான் வாக்கு மூலம் மாதிரியே கொடுப்பனே. இதுல என்ன இருக்கு? காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லுவேன்.
அது இல்ல முடி. அடியே நெட்டு பக்கி புதுசா என்னென்னமோ சொல்றாங்களாம்ல.
அது இல்லையா? புதுசாவா? அப்ப இது புது வருஷனோ 2.0? இப்போ கொஞ்சம் புரட்சி பண்ண நடந்துக்கிறேனே, அதை பத்தி எதுவும் பேசுறாங்களோ?
ஐயோ எப்படி சொல்றது? அடியே நீ யாரையோ அப்படி அடி இவ ஒருத்தி டீ சட்டை போடுவாங்க, டீ சட்டை ஊ ஆமல. அடியே வள்ளிக்குட்டி, ஐயா நான் சொல்றேன் முடி, நீ வச்சிருக்கியா முடி?
வச்சிருக்கனா நானா? ஆமா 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 வச்சிருக்கேன். அதுக்கு என்ன இப்ப 40 செட்டு ட்ரெஸ் வச்சிருக்கேன். இதே கலர்ல இந்த ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன்ல 2 செட்டு பேண்ட் செட்டை வச்சிருக்கேன். என் புருஷனை வளர்த்து வச்சிருக்கேன். என் மாமியாரை வீட்டுல விட்டு வச்சிருக்கேன். ஒரு புள்ளைய பெத்து வச்சிருக்கேன். நான் அப்புறம் என்ன? ஏய் ஏன் இப்படி வாய பழந்தொடங்கி 3 பேர் இப்படி பாக்குறீங்க? 3 பக்கீஸும் ஒரே இமேஜின் கொடுக்குதுங்களே. ஏன் என்னாச்சு? பேய் பிடிச்சிக்கிடுச்சா? அது எப்படி ஒரே நேரத்துல 3 பேருக்கும் பேய் பிடிக்கும்? ஏய் என்னாச்சுன்னு சொல்லுதலைங்க பக்கீலா பக்கீஸ்.
அடியே முடி, அடியே சொன்னது புரியுதா இல்லையா முடி? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா முடி? நீ தெரிஞ்சு பேசுறியா இல்ல தெரியாம கிடக்குற இது பண்ணிக்கிட்டு இருக்க? யாரு முடி இப்படி சொல்றது கிளப்புறது? ஏண்டி vanarosa உன்னை காட்டி கேக்குறேன். எக்கோ இந்த மாதிரி விஷயம்லாம் யார் சொல்லுவா? எல்லாம் தான் நிக்கிறாங்களே, ஆள் நாள் அழகு ராணி எப்படி கிளவி அக்கா சொல்லுச்சு. ஆமாக்கா, ஏ கிழவி அக்கா கேக்குதுல, சொல்லி தொலைவேன். ஐயோ போட்டு விட்டு புட்டாலே வனகாரி வீட்டுக்காரி. அடி பாடி அடி அடியே அடியல அடி பத்து குட்டி, எனக்கு ஒரு வசையமும் தெரியாத முடி. நான் உண்டு என் ஜோலி உண்டு தான் முடி இருந்தேன். காது வாக்குல வந்துச்சு, காத்து வாக்குல காதுக்கு வந்துச்சு முடி. ஊர் காட்டுக்குள்ள தான் முடி சொன்னாலுக.
ஆமா நீங்க என்ன கேட்டிய? அதுக்கு நான் என்ன சொன்னேன்? ஆத்தாடி, ஐயோ நாம் யாருக்கு என்ன கெடுதல் செய்தோம்? ஏக்கோ நீ தள்ளுக்கா, இப்பதான் எனக்கு விஷயமே புரியுது. ஏக்கா தள்ளுக்கா, vanarosa தள்ளுடி, இங்க வா வா, உன்னையதான் இங்க வா வா வா. நீ வரியா? நான் தானே குட்டி இப்படியா பிடிச்சி ஆட்டி குறவழி கடிச்சு துப்பி கேட்டு போடுவேன். உனக்கு யார் சொன்னது? சொன்னது சொல்லு.
ஐயா ஐயா, எனக்கு நேரங்காலம் சரியில்லையா, இல்ல உனக்கு சரியில்லையான்னு தெரியலையே. எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பி போட்டாளுகளே. அடி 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 அடி, நான் சரண்டர் ஆயிரண்டி. அடி எனக்கு ஒண்ணும் தெரியாது மடி. நேத்து வயக்காட்டுக்கு போனல்லடி, அப்ப பேசிக்கிட்டாளுக. அப்புறம் கம்மாக்கரையில குளிக்க போலான்னு போனா அங்கேயும் உன் பேச்சுதான் மடி. ஆமா, நம்ம பொண்ணாத்தா உன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கல்ல, அவளோட தங்கச்சி நொட்டாத்தா இருக்கல்ல, அவ கண்ணுக்கு கண்ணார பார்த்தோம்னா அடிச்சு தலை மேல சத்தியம் பண்றாளாமடி.
எக்கோ இதுலதான் தப்பு இருக்குக்கா, தப்பு நடந்திருக்கு. ஐயோ கொன்னாத்தாவா? மண்டை மேல அடிச்சு வர சத்தியம் பண்ணதா அது? ஆமா, அந்த கிழவி அங்கேயே தான் உட்காந்து கிடக்கும். அப்படி என்னத்தை பார்த்துச்சு? எக்கா அடியே vanarosa, இப்ப என்னடி பண்றது?
இப்ப என்ன பண்றதா? இங்க பத்தியாரி vanarosa கதை நல்லா கதை பேசுற. உன்னை ஒருத்தி தப்பா பேசியிருக்கா, ஊருக்குள்ள தப்பு தப்பா பரப்பி விட்டுருக்கா. இதெல்லாம் சின்ன விஷயம் நினைச்சியா? சின்ன விஷயம் காட்டு தீயா ஆரம்பிச்சு உலகம் முழுக்க பரவி போறோம் தெரியுமா? சும்மா விட்டு பேசிக்கிட்டு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கே. என்ன பண்றதா? வா, நான் காமிக்கிறேன் என்ன பண்றதுன்னு. ஏமே 6 மாசம் தவணை முறையில அதை தள்ளி போட்டிருந்தாலும் கிளவிய இன்னைக்கே பாடையில ஏத்துறோம். ஆத்தாடி, என் வீட்டுக்காரி சொல்ற மாதிரி எம்மன் கூட பாவப்பட்டு போனா போன்னு போட்டுட்டு போகும். இந்த பாதகத்தியை விடுவாளுகளா? இன்னைக்கு நொன்னாத்தா போனா பாடையில. நல்ல வேளை இந்த கர்மச்சண்டாலத்தை எதையும் என் கண்ணால நான் பார்க்கல. போய் பிடிப்பாளுக, நல்லா குட்டி இப்படியா பிடிப்பாளுக. அவள்கிட்ட வேற ஆமாவா ஈமாவா ஓமாவான்னு போட்டேனே, அவ எதையும் நம்மள சொல்லி கொடுத்துருவாளோ? ஆட்டோ இன்னைக்கு ஏறி குதிச்சு ஓடுனானா பாத்தியா நீ? என்னத்தா சொல்லுத்தா. நான் அவ என்ன போல ஆளா இருந்துச்சுன்னு வையி, போன்ல போட்டோகிராபி வீடியோகிராபி எல்லா கிராப்பியும் எடுத்திருப்பேன். பாவம் உனக்கு ஒண்ணும் தெரியுது இல்ல. ஆமாமடி, அதெல்லாம் குதிச்சு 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 தான் ஓடுவேன். இன்னைக்கெல்லாம் 4 மணிக்கு குதிச்சு குதிச்சு ஓடுனேன் மடி. அடியே உன்னைய நம்பிட்டே சொல்லுறேன், யாரையும் நான் பார்த்தேன் கீத்தேன்னு சொல்லலைல. நான் சொன்னேன் பார்த்தேன் வச்சோம்னு யாருக்கும் தெரியாதுல்ல. வாயை ஈய வச்சுக்கிட்டு சும்மா இருமடி. அதெல்லாம் சொல்லலாத்தா. என்னகிட்ட வர சொல்லும், என்னகிட்ட வர வார்த்தை பேச்சா பேக்ல நகைய லாக்கர்ல போட்டு பூட்டுன மாதிரி ஆத்தோ வெளியில போகாத ரகசியம் எதுவும். ஆமாமடி, வெளியில தெரிஞ்சுச்சுன்னா நம்மள ஆஞ்சு பிச்சு காய வச்சு போடுவாளுங்க. ஆமா, மண்டையில எதுவும் இல்ல புடுங்கி எறிகிறதுக்கு. இது நம்மளுக்கு தேவையா? இந்த கர்மம் எல்லாம் ஏன் நம்ம கண்ணுல பட்டுச்சு? ஏய் மொட்டை கிழவி, எந்த கர்மம் கண்ணுல பட்டுச்சு? ஏய் இங்க பாரு, இங்க பாருன்னு சொல்றேன்ல. யாரு மடி இங்க வந்து நிக்கிறவ கண்ணு காணத்து ஒண்ணும் தெரியலையே. ஈ மொட்டை கிழவின்னு கூப்பிடுறவ ஏன் எங்க நொட்டை பேரை வச்சு?
அடிச்சு இருப்ப. தெரியாது, கண்ணு தெரியலையா? நான் தான் vanarosa, வெள்ளத்தாய் மருமக. அடி ரோசா, அடி ரோசா, இப்படி சொல்லலாமா மாமியாவே? மாமியா முறை வேணும் மொட்டை கிழவின்னு சொல்லலாமா? ஊர்ல தான் சொல்லிட்டு திரியிறாளுங்களா, நீ சொல்லலாமா மட்டி? உங்களுக்கு முறுமையாருன்னு மரியாதை கொடுக்கறது இங்க குறைச்சலு. ஏன் மொட்டை கிழவி, இப்ப ஊருக்குள்ள நீ என்னெல்லாம் பரப்பி விட்டு என்னெல்லாம் சொல்லிட்டு திரியிற? நான் என்ன மடி, ஐயையோ, நான் என்ன மடி சொன்னேன்? எங்க அவ? ஏக்கோ தலக்கா, உனக்காண்டி தான் நான் வந்து வாதாடிக்கு நிக்கிறேன், நீ என்ன பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிற? வாடி முன்னாடி. ஏய் மொட்டை கிழவி, நீ தானே நெட்டவள்ளியை யாரோ டேஸ் டேஸ் கீஸ்ன்னு சொன்னாலும் உனக்கு புரியுமா என்ன இங்கிலீஷ் வார்த்தைலாம்? கர்மம் கர்மம், பு, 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 பு. அந்த வார்த்தையில வாயால சொல்லக்கூட எனக்கு நாக்கு கூசுது. ஏய் கிழவி, நீ கண்ணால பார்த்த, நீ காதால கேட்ட, அவளை பத்தி தெரியுமா அவ எப்படிப்பட்டவனு? நல்லவ வல்லவ நானும் தெரிஞ்சவன் சொல்லிவிட்டு போலாரம் புடிக்கிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். அவளை பத்தி என்னென்னமா வச்சதுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லியிருக்கேன். நீ கண்ணால பாத்தியா, காதால கேட்டியா? யாரோ சொல்றத வச்சு அடிச்சு விடுவியா? ஆமா, பார்த்தேன் பார்த்தேன், என் கண்ணால, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், சாமி சத்தியமா பார்த்தேன். ராத்திரி தான், ராத்திரி ராத்திரி விடியிற நேரத்துல, விடிய காலத்துல கால காலத்துல அந்த 4 மணிக்கு யாரோ சுவர்ல ஏறி குதிச்சு ஓடுறத பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். என்ன நேருக்கு நேரம் முகத்துக்கு நேரம் ஆமான்னு இப்படி அடிச்சு சொல்லுது. ஐ அத்தி, கிழவி நெசமாவா கண்ணால பாத்தியா?
ஆ, இவ என்ன இப்படி பாக்குறா? ஏ பாக்கி vanarosa, நீ என்ன உச்சங்கால்ல இருந்து தலை வரைக்கும் இப்படி பாக்குற? என்ன என்னடி?
இல்லடி, அது எப்படி நடக்கும்? அப்படி நடக்க சாத்தியம் இல்லைன்னு தான் யோசிக்கிறேன்.
அப்படியா? ஏ vanarosa, நீ தள்ளடி, கிளவிய நான் டீல் பண்றேன். கிளவியோ மொட்டை கிளவியோ, டெய்லி கரெக்டாக 4 மணிக்கு சுவர் ஏறி குதிச்சு கரெக்டாக அந்த பைப்புக்கு நேர குடத்தெல்லாம் டமாட்டோ மாதிரி தள்ளி விட்டுட்டு ஓடுவானே.
ஆமா
கிளவி, நெக்ஸ்ட் கொஸ்டின். குதிச்சது மட்டும் இல்லாம படுவாயே உனக்கு டாட்டா டாட்டான்னு காமிச்சிட்டு வேற போவானே.
ஆமா ஆமா ஆமா, டெய்லி அந்த டாட்டாவுக்கு மட்டும் குறைச்சல, கைய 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 ஆட்டிட்டு போவேன். பத்தியலாடி பத்தியலா, நான் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சிருச்சா? அவளே ஒத்துக்கறா.
ஐயோ மொட்டை கிளவி, அது நான் தான் நான் தான் நான் தான். கிளவி உச்சந்தலையிலே ஆணியை வச்சு இறக்கி போடுவேன் மொட்டை மண்டையில. ஒரு ரெண்டு கண்ணால பார்த்தாங்களா, ஒரு ரெண்டு கண்ணால, அரை கண்ணால கூட உனக்கு பார்க்க முடியல. இதுல வேற ரெண்டு கண்ணால பார்த்தாலும் சத்தியம் வேற உங்க மண்டை மேல, மண்டை மேல இருக்கும் கொண்ட உடல்ல சத்தியம் வேற குறைச்சலோ.
அது சரி நெட்டு, எங்கேயோ கணக்கு இடிக்குதே. உன் வீட்டுல கேட்டு வழிய திறந்துகிட்டு போகாம டெய்லி 4 மணிக்கு நீ ஏன் சுவர் ஏறி குதிக்கணும்? அப்படி அப்படி கேளு மடி, என் கண்ணுல குறை சொல்ல வந்துட்டா.
எதுக்கு 4 நாளா பேசல சாதிக்கணும்னு ஐடியா என் உடம்புல ரத்தத்திலையும் கிடந்து துடிக்கிறதுனால தான் அப்படி. என்ன பண்ணி தொலைய, என் மாமியா பூட்டை போட்டு சாவியனால இடுப்புல சொருகி வச்சுக்கிறது. வாக்கிங் போகணும்ல, ரன்னிங் போகணும்ல, ஜம்பிங் போகணும்ல, ஜிப்பிங் போகணும்ல, அப்ப மாதிரி தானே ஸ்லிம்மா இருக்க முடியும். இல்லாட்டி குழந்தை பெற்றுச்சு, குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சு, அது பண்ணியாச்சு, வயிறு பெருத்து போச்சு, இடுப்பு பெருத்து போச்சு, பெருத்து போச்சுன்னு உன்ன மாதிரி சொல்லிக்கிட்டே தெரிய முடியாதே. அப்பெல்லாம் என்ன மாதிரி ஸ்லிம்மா இருக்கணும்னா வாக்கிங்கு ரன்னிங்கு ரின்னிங்கு எல்லாம் போய் தாண்டி ஆகணும். அதுக்கு தாண்டி ஊரா இது, இது ஊரா இது, பூ இது மனுஷங்க வாழ்ற ஊரா இது. ஒரு 4 மணிக்கு 4 நாளாக தான் எந்திரிச்சு வாக்கிங் போனேன், அதுக்குள்ளேயும் பத்தியா பொருளையை கிளப்பி விட்டு விட்டாங்க. சை.
ஐயோ கர்ம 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 சண்டாளமே. ஏங்க சின்னம்மா, நம்மளுக்கே கண்ணு கருத்து தெரியல, வயசாகி போச்சு, யார் வேற பத்தியாவது இப்படி எதுவும் சொல்லலாமா வைக்கலாமாங்கிற ஒரு இது வேணா, அனுபவம் வேணா. பெரிய மனுஷிக்கு தனமா இது? பெரிய மனுஷி தனமா இருக்கிறது இல்ல. நம்மளுக்கு கண்ணு கருத்து தெரியல, இருந்தமா வச்சமா இல்லாம இவன் கேக்குற ஆளுங்க வந்து அவ கேட்டுட்டு போய் வேற பரப்பி விடுற ஆளுங்க பத்தியா? அவளும் என்ன சொல்றது? கேக்குறவ கேன பையலா இருந்தா கேப்பைங்க நெய் வழியா கிடக்கா என்னத்த அப்படி காட்டு தீயா பரப்பி விட்டு போட்டாளுங்க. ஏண்டி அடியே நெட்டு, நீ என்ன டோட்டோ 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 காமிச்சிட்டு போற? டோட்டோ கையா வச்சுக்கிட்டு நான் தான் நெட்டவள்ளின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? விடு விடு விடு, எங்கேயோ தப்பு நடந்து போச்சு. அவள ஆம்பளை பையன் கணக்கா சட்டையும் பேண்டும் போட்டிருக்கனால ஏறி குதிச்சதுனால தப்பா பேசி போட்டேன். ஆமா, நீ ஊருக்குள்ள யார்கிட்ட முத ஆளா சொன்ன? அதை சொல்லு முதல்ல. காட்டு தீயா எங்க திரும்பினாலும் இந்த பேச்சா இருக்கே, நீ யாருக்கிட்ட சொன்ன? அடி யாருக்கிட்ட தான் சொன்ன? அடி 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 மைக்கு சட்டு, அடி மைக்கு சட்டு, உனக்கிட்ட தானடி சொன்னேன். யாருக்கிட்டையும் சொல்லி போறாதே, ஒரு குத்து மதிப்பாத சொல்ற மாதிரி உனக்கிட்ட சொல்றோம்னு சொன்னா இவ தானே அவ?
அடி பாவி சண்டாளி, நான் யாருக்கும் ஒரு கெடுதல் கெடுதல் பண்ணது இல்லையே, ஏன்டி என்னைய போட்டு இப்படி தூத்துறியே?
ஆத்தாடி எச்சுக்கேப்பு.